ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Mannai Murugan Touring Talkies today proudly presents one small review on ஆண் பாவம் பொல்லாதது. ஆண் பாவம் பொல்லாததா நல்லதா கேட்டுங்க. உடனடியாக சென்று பாருங்கள். நான் இப்பொழுது ஐசியூவில் இருக்கின்றேன். ஐசியூவில் எந்த ஹாஸ்பிட்டலில் எங்கே சார் இருக்குது, என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது அந்த சினிமா படம் ஐசியூவில் இருக்கிறது. ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கோலிவுட்டில் இப்போ அதை தூக்கி ஐசியூவில் வச்சுட்டான் மக்கள். ஆகையினால சொல்கிறேன், அது வெளியில் போகிறதுக்கு முன்னாடி உடனடியாக பார்த்து விடுங்கள். ஒரு படம் எடுப்பது என்பது மிக மிக எளிய விஷயம் அல்ல. இந்த கதாசிரியர் கதையை எழுதின அழகு, அந்த வசனத்தை சித்தரிக்கிற அழகு, அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய நடிகர்களுடைய அழகு, நடிகைகளுடைய அழகு, அந்த உபகாத் சுப அந்த மற்ற கதாபாத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய அழகு, அதை பயன்படுத்திக்கிற அழகு, எல்லாமே அழகு. நேற்று ஷேவ் பண்ணிட்டேன், மீசையை சரியாக கட் பண்ணிக்கல, முகமே மாறி போச்சு. ஆனால் ஒரு சினிமாவை எடுக்கணும்னா அவன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டால் ஒரு சினிமாவை சினிமாவாக கொண்டு வர முடியும். ஒரு பெண்ணு சார் சுதந்திரமாக அப்பாட்ட வளர்றா, அப்பா கண்டிப்பானவர் தான், எல்லா வீட்டு அப்பனும் கண்டிப்பானவர் தான். மீசையை முறுக்குவான், மீசை இருக்கோ இல்லையா முறுக்கிடுவான் அப்படின்னு திருப்பான், முறுக்குவான். அந்த பொண்ணு பூபர்ட்டி, அதாவது என்ன சொல்லுவாங்க, பூப்பு நீராட்டு விழான்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? அந்த மாதிரி ஏஜ் அட்டைன் பண்ணாக்க அவளை அப்படியே பொட்டி பாம்பாக பாதுகாப்பு வச்சுவான். பொட்டி பாம்பா அப்படியே வெளில விட மாட்டான், பார்க்க விட மாட்டான். அது என்னன்னு தெரில. அந்த காலம் அப்படி இருந்ததுன்னா இந்த காலம் இப்படி தான் இருக்கும்னு அந்த பொண்ணு சொல்கிறா. அப்புறம் அம்மாவுக்கு அடி விழுவான். இந்த பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணி அப்பா சொல்கிறத கேட்கலன்னா நீ என்னடி பொண்ணை வளர்த்தேன்னு பொண்டாட்டியை போட்டு அந்த அம்மா அடிப்பா, அவன் அப்பா ஐயா அடிப்பாரான். இந்த கதாநாயகிட்டே அப்பா அடிப்பாரான். இதுதான் கதாநாயகி சொல்லக்கூடிய விதம். அந்த கதாநாயகி அந்த சுதந்திரம் இருந்தது அவள் மெச்சூரிட்டி வர வரலையும். அவள் பூபர்ட்டி அட்டைன் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஃப்ரீடம் போய்விட்டது. அம்மாவுக்கு விழுந்தது அடி உதை, இவ செய்ய தப்புக்கலாம். இதுதான் இந்த சமூகத்தினுடைய இன்றைய நிலை. சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணுறாங்க, கல்யாணம் நடக்கிறது. ஹஸ்பண்ட் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறான். அவள் கண்டிஷன் சொல்லிடுறா. ஏன்னா ஒரு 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 ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஒருத்தரை ஒரு ஹீரோ வந்து தான் சமூக சீர்திருத்தவாதி, சமூகவாதி அப்படி காமிக்கணும்னா நீங்கள் கார்ல் மார்க்ஸ் ஃபோட்டோவையோ மாசத்திங் ஃபோட்டோ மாட்டி வச்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து உண்மையிலேயே அந்த வீரன், அந்த சமூக சீர்திருத்தவாதி, அது சமநிலை அப்படி எப்படி சொல்கிறது, சீர்திருத்தவாதி புரிஞ்சுக்கணும். பெரியார் ஃபோட்டோ மாட்டி வச்சிங்கனாக்க நீங்கள் பகுத்தறிவாதி, ஓகே. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்குது. அது மாதிரி அம்பேத்கர் வச்சிங்கனாக்க அடித்தட்டு மட்டத்தில் உள்ள மக்களுக்கும் நீங்கள் வந்து உதவி செய்யக்கூடியவர், எல்லாரையும் நேசிப்பவர் அப்படி வச்சுக்கலாமா? சரி, அந்த மாதிரி வச்சுட்டு பெண்ணியம் அப்படின்னு பேசிட்டு பெண்களுக்கு ஆண்களைப் போல முழு முழு சுதந்திரம் வேண்டும், சத்தியமான உண்மை. இந்த கதாசிரியர், டைரக்டர் அந்த எடுத்த கதையினுடைய வாகு, அமைப்பு எல்லாமே சந்தோஷம். படம் மாட்டிருக்கீங்க இல்லையா, அந்த படத்தை தான் வந்தேன். அதோடு சேர்த்து பாரதியாரையும் மாட்டிருக்கலாம். உங்களுக்கு என்ன சார் இருக்குது, ஒரு ஆணி பாரதியார் மாட்டு போங்களேன் சார், ஏன் சார் நீங்கள் இது பண்ணுறீங்க? ஆனால் ஒரு அம்மா வராங்க, வக்கீல், பாரதின்னு பேர், அவங்க அட்வைஸ்லாம் கொடுப்பாங்க, அது கொடுங்க.
இதெல்லாம் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த கதையில் அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறமா சுதந்திரமாக இருக்கா, ஹஸ்பண்டும் நிறையா செலவெல்லாம் பண்ணுறான், வேணுங்கிற செலவு பண்ணுறான், எல்லாமே நடக்கிறது. சமையல் பண்ணாக்க ஏன் நீ பண்ணப்படாதா, அது என்னடி இது நான் பண்ணுறது பண்ணு, நான் நீ ஈக்குவல் ஈக்குவல்யா, நீ காய் நறுக்கு, நான் சாம்பார் இறக்குறேன், நீ ரசம் வையி, நான் பெருங்காயத்தை போடுறேன், இல்லை நான் தயிரை கொண்டா நான் கடையிறேன், இது இது குடும்பம். ஏன் எனக்கு ரைட்ஸ் இருக்குது, உனக்கு ரைட்ஸ் ஈக்குவலாக இருக்குல்ல. ஏ நான் ஆஃபீஸ் போயிட்டு பல மணி நேரம் வேலை பார்த்துட்டு சம்பாதிச்சு கொண்டு வரேன் அப்படின்னாக்க அப்போ நான் அடிமையா, அப்போ நான் தான் செய்யணுமா, நீ செய்யவே கூடாதா, அப்போ பெண்ணுனா அடிமையா, ஆணுக்கு அடிமையா அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு போய் அதில் சில தர்க்கங்கள்லாம் ஏற்பட்டு ஈகோ கிளாஷ்னால குடும்பம் பிரிஞ்சு அதில் அபார்ட்டு அந்த பொண்ணுக்கு ஆகி அது பெரிய கேஸாக போய் அவன் வக்கீல்கிட்ட போய் ஒவ்வொரு சம்பவமாக வக்கீல்கிட்ட சொல்கிற விதம் இருக்கே. இயக்குனர் sir, hats off to you, hats off to you. என்ன சார் உங்களுக்கு இவ்வளோ மூளை உங்களுக்கு அந்த சம்பவத்தை ஒவ்வொன்றையும் சொல்ல சொல்ல அந்த வக்கீல் ரியாக்ஷன் இருக்க, இது ஒன்றும் பிரயோஜனமே இல்லை, இது என்னையா கேஸு, இதுக்கப்புறம் என்ன இன்னும் பெருசாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்று சொல்கிறான் இல்லையா. உண்மையிலேயே இதுக்கு மேலே இதுக்கு மேலே என்னடா இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன். ரியலாகவே அருமை இயக்குனர் சார், அருமையாக கதை சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சூப்பர். அந்த ஹீரோவை அழகாக பயன்படுத்திருக்கீங்க. அது மாதிரி அந்த வக்கீல் அழகா, அவரை பற்றி தெரியாது, ஃபஸ்ட்டு பார்க்குறேன், அருமையாக நடிச்சிருக்கார். நாராயணன் கூப்பிட்றாங்க, நாராயணா அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு ஃப்ரெண்டு கூப்பிட்றாரு, ஜூனியர் போல இருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக நடிச்சிருக்காரு. ரைட். இந்த அந்த வக்கீல் சொல்கிறாரு, நான் வாதாட முடியாது, என் ஜூனியர் வாதாடுவோம் அப்படிங்கிறத இவனுக்கு யோஜனை வருது. ஏன்னா சார் உங்களை யூடியூப்பில் பார்த்தா நான் வந்து வந்திருக்கேன், நீங்கள் வாதாட மாட்டேங்கன்னு சொல்லி அது காரணம் இருக்குங்கிறான். என்ன காரணம்னா, அவனே டைவர்ஸ் ஆகி ரெண்டு வருஷம் கோர்ட்டுக்கும் வாதாடப்படாதுங்கிற கண்டிஷனாக அவன் வந்தால் வந்துருக்கிறோம். இதை நான் கதையை சொல்லிட்டேன், ஏன்னா படம் முடிய போகிறது, படம் ஓட போகிறது. அதாவது பல திருப்பங்கள் பல கோணங்கள் எல்லாம் வச்சாலும் கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். என்னதான் ஆண் ஆதிக்கம் அதிகம் இருந்தாலும் பெண்ணுக்கு சுதந்திரம் பறிக்கப்பட்டாலும் அதை கேட்டு பெண் வேணுங்கிற இடத்துல வாங்கிக்கணும், ஆண் கொடுக்கக்கூடிய இடத்துல கொடுக்கணும். அதுக்காக ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை இன்னொரு ஆணோட ஃப்ரீயாக பழக விட்டுற முடியாது. அவன் சொல்கிறா, நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனோட சேர்ந்து பியூட்டி பார்லர் ஆரம்பிக்க போகிறேங்கிறான். அதுக்கு இவன் அப்டேட் பண்ணுறான். இவன் சொல்கிறான், நீ ஐஏஎஸ் படி, எதுக்கு நீ இதை வைக்கிற? கேட்குற கேள்வி நியாயம் தானே. ஏன்னா அது என்ன ஆகிடும், பஞ்சும் நெருப்பும் பத்திக்கும் பக்கு பக்குன்னு. வயசானவங்களுக்கே பத்திக்கிறது, இளம்பசுங்களுக்கெல்லாம் பத்திக்காதா? யோசிச்சு பாருங்க. அவன் கேட்குற கேள்வி கேட்டுற கேள்வி தானே. சரி, அப்போ அந்த பொண்ணுக்கு அது சுதந்திரம் பறிக்கப்படுறது அப்படின்னு நினச்சால் அது சுதந்திரம் அல்ல, அது பெண்ணியம் அல்ல. அந்த சுதந்திரம் பெண்ணுக்காக யாரும் கால் மார்க்ஸோ பெரியாரோ அல்லது இன்னொருத்த போட்டிருக்காரு, இன்னொரு இன்னொரு ஐயா வச்சிருக்கா ஃபோட்டோ மாட்டிருக்காப்புல, அவரோ அம்பேத்கரோ போராடவில்லை. அவர்கள் சொல்கிறது என்னென்னா நியாயமான பெண்ணியமாக இருக்கணும். நியாயம் எதுலேயுமே நியாயமாக இருக்கணும். அவன் சொல்கிறான், கடைசியில் வக்கீல் சொல்கிறான், தேர்ட்டி பர்சன்ட் நான் செய்கிறேன், செவன்ட்டி பர்சன்ட் நீ செய்யி. சில சமயங்களில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செவன்ட்டி பர்சன்ட் நான் செய்கிறேன், தேர்ட்டி பர்சன்ட் நீ செய்யி. மாற்றிக்கணும், குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அதுதான் குடும்பம். ஒவ்வொன்றுக்கும் ஈகோ பண்ணிட்டு ஒவ்வொன்று சண்டை பண்ணிட்டு இருந்தால் அது விளங்காத குடும்பம் அப்படின்னு சொல்கிறான் அவன். அதெல்லாம் ரைட்டு. கடைசியில் ஒன்றே சொல்லிட்டுப்பா, நம்ம திருவள்ளுவர் சொல்லுகிறார், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதுதான்டா என்றைக்குமே நிற்கும். அன்பும் அறனும் இருந்ததுன்னா எந்த ஈகோவும் கிடையாது, வரவே ஈகோ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஹஸ்பண்ட் செய்ய எது செஞ்சாலும் அவருக்கு தர்மபத்திரிக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, அவர் செஞ்சு சரியாக தான் இருக்கும். அதே மாதிரி மனைவி எது செஞ்சாலும் கணவனுக்கு அவ கரெக்டாக செய்வா. ஏன்னால் உள்ளுக்குள்ள ஆத்மார்த்த அன்பு இருக்கிறது. அந்த அன்பு உள்ளுக்குள்ள ஊடுருவி அது உண்மையானதாக இருந்தால் ஈகோ கிடையாது, சண்டை கிடையாது, பெண்ணியம் கிடையாது, ஆணியம் கிடையாது. ஒன்று சொல்கிறோமா, ஒன்று சொல்லட்டுமா? இயற்கையின் படைப்பில் பெண் கொஞ்சம் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஆண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இயற்கையிலேயே படைக்கப்பட்டிருக்கிறது. சரி சார், இப்போ ஒரு ஆணால் ஒரு குழந்தையை பெற்றுக்க முடியுமா? பெண் தானே பெற்றுக்கிறா. ஆண் பெற்றுக்க முடியுமா? நான் பெண்ணே பேசுறேன்னு சொல்லிட்டு ஆண் நீ பெற்றுக்கிறா நானே பெற்றுக்கிறேன் அவர் சொல்ல முடியுமா? தப்பு இல்லையா அது? அதே மாதிரி நான் ஆணாக இருக்கேன், ஆண் மாதிரி இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ஆண் சிமெண்ட் மூட்டை தூக்கி இறக்குறான், ஒரு பெண்ணால் சிமெண்ட் மூட்டை தூக்கி இறக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஸ்டாஃப் நர்ஸாக யாராக இருக்காங்க? எல்லாருமே பெண்களாக தான் இருக்காங்க. ஏன் ஆண் நர்ஸ் பார்த்துருக்கீங்களா? ஊசியை போடுறான்னா குத்தி வெளில வந்துடுவோம், அப்படி போடுவான், முரட்டு முரட்டு பையன் ஜல்லிக்கட்டுக்காரன் இப்படி தான் போட்டு போடுவான். ஆனால் பெண் வந்து அமைதியாக அழகாக போடுவான். அவங்களுக்கு குணம் ஒன்று இருக்கிறது, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் எடு இறைவனால் இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது. அதை இனி மாற்ற முடியாது. புரிஞ்சா? நீ சீட்டாடுற, தண்ணி அடிக்கிற, தண்ணி அடிக்கிறது, ராவா அடிக்காத பூணு மூஞ்சிய துப்புறது, நானும் சிகரெட் குடிப்பேன், இதுதான் ஆணுக்கு நிகர் சமமா? இதுக்கு இதை யாருமே சமம்னு சொல்லவே கிடையாது. இது நீ இந்த ஃபோட்டோ மாட்டுறது தப்பு, இயக்குனே தப்பு அது நான் சொல்லிடுறேன். அப்புறம் ரொம்ப நான் பேசக்கூடாது, நிறையா பேசிட்டேன். இந்த கதையில் ரொம்ப பிடிச்ச பாத்திரம் கதாநாயகன், அழகு, அமைதி, உருக்கமாக நடிச்சிருக்கான். பெண் அந்த கதாநாயகி பேர் மாளவிகாங்கிறாங்க. ரியலாகவே அழகுக்கு அழகு, நடிப்புக்கு நடிப்பு, கோபத்துக்கு கோபம், நல்லெண்ணத்துக்கு நல்லெண்ணம், சந்தோஷத்துக்கு சந்தோஷம். ரியலாகவே நல்லா நடிச்சிருக்காப்புல. இந்த வக்கீல் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான். அவன் பேர் என்னன்னு தெரில, நாராயணன் கூப்பிட்றான், நாராயணன் நல்லா நடிச்சிருக்கான். அவனுக்கு அசிஸ்டன்ட் ஒருத்தன் ஜோக்கர் மாதிரி நடிக்கிறான், அவனும் நல்லா நடிச்சிருக்கான். ரியலாகவே எல்லாமே அருமையான நடிப்பு. கதாபாத்திரங்கள் ரொம்ப கம்மி பண்ணி அழகாக எடுக்கப்பட்ட சிறிய தொகையில் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அமக்கலமான கதை.
இதில் உள்ளுக்குள்ளே ஆழம் பார்த்து கதையை பார்க்கக்கூடாது. நான் ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது. ஒரு கதை இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா நான் சொல்லக்கூடாது. அதனால தான் நான் பெண்ணியை பற்றி முதல்ல பேசலை, கடைசியில் சொன்னேன் உங்களுக்கு. அவசியம் இந்த படத்தை தியேட்டரில் சென்று பாருங்கள். ஐசியூவில் இருக்கிறது, உடனே போங்கள். ஓகே, பாய்.